ராமர் கோயில அயோத்தியில போய் கட்டுறாங்க. இதனால இங்க இருக்க மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்? இங்க இருக்க செண்பகவல்லி அணையை கட்டுங்கடா, அப்பதான்டா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும். அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறது இங்க பிளக்ஸ் வைக்கிறது பெரிய விஷயம் இல்ல. இங்க இருக்கக்கூடிய சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வந்து ஏற்கனவே பெரிய பெரிய கோயில்கள் எல்லாம் கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. தென்காசியில வந்து காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு, அது மாதிரி வந்து மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு. இப்படி தமிழ்நாடு முழுவதும் நிறைய சிவாலயங்கள் இருக்கு, பெருமாளுக்கு ஆலயங்கள் இருக்கு. இப்ப இந்த ஊர்ல எடுத்துக்கிட்டோம்னா இது பழமை வாய்ந்த கோயில்கள்லாம் இருக்கு. இங்க இல்லாத சிறப்பு இந்த கோயில்களை கட்டாத இது பெரிய அங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் அவங்க இந்த ராமர் கோயில் கட்டுறதுக்கு திமுக வந்து நிதி கொடுக்குறோம், மதச்சார்பற்ற கட்சின்னு சொல்றாங்க. அப்ப அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறதுக்கு திமுக காரன் நான் மதச்சார்பு இல்லாம கொடுக்குறோன்றாங்க. அப்ப அங்க ராமர் கோயில் கட்டினா இங்க இருக்கவங்க பசி வந்து ஆறாது, இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து தீராது. இப்ப வந்து இங்க வந்து நான்கு வழிச்சாலை கொண்டு வரோன்றாங்க. அந்த நான்கு வழிச்சாலை வந்து எங்க கொண்டு வராங்க? இருக்கக்கூடிய சாலையை உருப்படியா போட துப்பு இல்ல, இருக்கக்கூடிய சாலையே குண்டும் குழியுமா இருக்கு. பைக்ல போனோம்னா எங்கேயாவது வந்து ஆக்சிடென்ட் தான் ஆகும். இங்க நான்கு வழிச்சாலை வந்து எப்படி வருதுன்னு பாருங்க. அங்க இருந்து நேரா வந்து அந்த கம்மாக்குள்ள ஓடி வந்து கம்மா கரையெல்லாம் இடிச்சு பேத்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய விளைநிலங்கள், அந்த நெல்லு விளையக்கூடிய நிலங்கள்லாம் அழிச்சிட்டு அப்படியே ஏறி வந்து அங்க இங்க இருக்கக்கூடிய மரம் கிணறு எல்லாத்தையுமே அழிச்சு கொண்டு போய் அங்க போய் சிவேரி அங்க மெயின் ரோட்ல போய் இணையுது. இது வந்து மக்களுக்கு தேவையா? ஆஹ் இவங்களோட வளர்ச்சி என்னன்னா அங்க இருக்கக்கூடிய நிலங்களை பூரா அழிக்கணும். இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு, இனி விவசாயம் வந்து செல்லுபடி ஆகாது. ஆஹ் விவசாயம் பண்ணோம்னா இவங்க இங்க இருக்கக்கூடிய bjp அரசும் திமுக அரசும் சேர்ந்து நாங்க அதை போடுதோம் இதை போடுதோம்னு சொல்லி ரோடு போடுதோம் நாலு வழிச்சாலைன்னு நிலத்தை பூரா புடிங்கிடுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதான் அங்க வந்து எதுவுமே நம்ம விவசாயம் பண்ண வேண்டாம்னு சொல்லி பிளாட்டு போட்டாங்க, கல்லை ஊனி பிளாட்டு போட்டாங்க. காரணம் என்னன்னா இவங்க திருட்டு பயலுக, இவங்க இப்படி பண்ணிடுவாங்கன்னு தெரியும். அப்ப அங்க பிளாட்டு போடுறாங்க, அந்த இடத்துல வந்து நான்கு வழிச்சாலைக்காக எடுக்காங்கன்னா காரணம் யாரு? ஆண்டுகிட்டு இருக்க திமுகவும் bjp யும் தான். அப்ப விளைநிலங்களை அழிக்கிறதுக்கு பேரு தான் வளர்ச்சி திமுகவுக்கு. சரி, இந்த விளைநிலத்தை அழிச்சு நான்கு வழிச்சாலை போடுதே, இது என்னத்துக்கு? இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து வேகமா போய் அப்படியே தென்காசி போக போறாங்களா? இருக்கக்கூடிய ரோட ஒழுங்கா போட்டாவே மக்கள் வந்து சிரமம் இல்லாம போய்கிட்டு இருப்பாங்க. இப்ப இந்த ரோடு போடுறாங்கன்னா எதுக்காண்டி போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா வசதியா இருக்கணும் போடுறாங்க. கழிப்பிடம் கட்ட துப்பு இல்ல, இவங்க நான்கு வழிச்சாலைக்கு வந்து புடுங்குறாங்களாமா நிலத்தை. அப்ப மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இப்ப நான்கு வழிச்சாலை போடுறாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மலையெல்லாம் சோழிய முடிய போகுதுன்னு அர்த்தம். வேகமா லாரியில கடத்துறதுக்கு நான்கு வழிச்சாலை அவங்களுக்கு தேவை. இப்ப இதுக்கு அடுத்து போனோம்னா நிறைய மலை இருக்கு, அந்த மலையும் நொறுக்கி கடத்தலாம். இப்ப இங்க வந்து ஃபேக்டரியா கட்டுவாங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, திமுக காரன்ட்ட போய் கேளுங்க வளர்ச்சினா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நாங்க வந்து பாலம் போடுவோம், சிமெண்ட்டை வச்சு ரோடு போடுவோம், கமிஷன் அடிப்போம், இதுக்கு பேர் தான் வளர்ச்சிம்பாங்க. அதிமுக காரனும் அதே தான் சொல்லுவான், ஏதாவது கட்டி விடுவான், கமிஷன் அடிப்போம், அதுக்கு பேர் தான் வளர்ச்சி. அது மாதிரி கேரளா கடத்துறோமா, லாரிக்கு பத்தாயிரம் ரூபாய் தாரான், பத்து லாரி போனா ஒரு லட்ச ரூபா ஆச்சு, ஆஹ் வளர்ச்சி, அதுக்கு பேர் தான் கமிஷனு. அவங்களோட வளர்ச்சிங்கிறது கமிஷனு. bjp காரன்ட்ட போய் அவன்கிட்டயாவது போய் வளர்ச்சினா என்ன அப்படின்னு modi தான் நல்லவர் அப்படின்றவன்ட்ட போய் கேளுங்க, வளர்ச்சினா என்னன்னு கேளுங்க. தென்காசி பூரா இருக்கக்கூடிய நெல் விளையதை பூரா அழிச்சிருவோம், அழிச்சிட்டு ஃபேக்டரியை கட்டி விட்டுருவோம். இங்க வந்து நிறைய தொழிற்சாலை வரணுங்க. தென்காசியில வந்து நிறைய தொழிற்சாலை வரணும். நிறைய தொழிற்சாலை வந்துருச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாத்தையும் பிச்சை எடுக்க வச்சிடலாம். அரிசி அரிசி பருப்புக்கு எல்லாருமே கையேந்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடலாம். ஃபேக்டரியை கட்டினோம்னா இந்திக்காரன் பூரா அங்க வேலைக்கு வருவான். அங்க போய் வட இந்தியாவில இருந்து அங்க இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள்லாம் அங்க வந்து தொழிற்சாலை கட்டுவான். இங்க இருக்கக்கூடிய நிலத்தடி நீரை உறிஞ்சி அவன் வந்து இங்க தொழிற்சாலை வச்சு அவன் வந்து கொள்ளை லாபத்தை வந்து சம்பாதிப்பான். சரி, அவன் சம்பாதிக்கிறானே, அதுல ஜிஎஸ்டின்னு ஒண்ணு போடுறான்னா இப்ப ஜிஎஸ்டி குரிய வரியை யாரு கட்டுவாங்கன்னா வாங்குற மக்கள் தான் கட்டணும். இப்ப இந்த பைக்குக்குரிய வரியை எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தெட்டு சதவீத வரி. இந்த பைக்ல ஒரு டயர் வாங்கினோம்னா ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம டயர் வாங்கினோம்னா இருநூத்தி எண்பது ரூபா வரி கட்டுறோம். அப்ப ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபா நீங்க பைக்குக்கு பைக்குக்கு மட்டும் கட்டணும் ஒரு டயர் வாங்குறதுக்கு. இருபத்தெட்டு சதவீத வரி. இப்ப இவங்க ஒரு பெட்டி கடை வச்சிருக்காங்கன்னா ஒரு பொருளை வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்காங்கன்னா மிஞ்சி போனா பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு விற்பாங்க. ஆனா அவங்க எப்படி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அதாவது அவங்க வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறதுக்கு இருபத்தெட்டு சதவீதம் வரி போடுறாங்க. நம்ம பெட்டி கடைக்காரங்க ஒரு ரூபாய் ஏத்தி வச்சு வித்துட்டா ஏத்தி வச்சு வித்துட்டாங்கன்னு சொல்லுவோம். வரி இருபத்தெட்டு சதவீதம் நம்ம கட்டுறோம். போட்டது modi bjp அரசு, ஆனா கட்டுறோம். இப்படித்தான் இவனோட வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். ஆனா மக்கள் வந்து எப்பயுமே ஏழைகளா தான் இருப்பாங்க. படிக்கிறதுக்கு நிலத்தை விற்கணும், இப்போ வந்து மருத்துவம் பார்க்க முடியலன்னா நிலத்தை விற்கணும். இப்படிப்பட்ட சூழல் தான் இருக்கு. இந்த அவலநிலை வந்து மண்ணில இருந்து மாறணும் அப்படின்னா அதற்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வரணும். அவர் வந்து முதலமைச்சரா வரணும். நாம் தமிழர் கட்சி வந்து அதிகாரத்தை பிடிக்கணும். அதிகாரத்தை பிடிச்சா மட்டும்தான் இதெல்லாமே மாறும். இப்போ வந்து நான்கு வழிச்சாலை கொண்டு வராங்களா? நீ வந்து நான்கு வழிச்சாலை கொண்டு வரணும் அப்படின்னா உண்மையிலே நீ நல்ல இதுக்கு பிறந்திருந்தா அப்படின்னா இங்க வந்து செண்பவழி அணையை கட்டிட்டு நீ நான்கு வழிச்சாலை கொண்டு வா அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி நீ வந்து இங்க இருந்து மலைகளை வந்து நொறுக்கி கேரளா கடத்துறியா, நீ வந்து கடத்து. அப்படி கடத்தணும் அப்படின்னா செண்பவழி அணையை கட்டிட்டு நீ கடத்துறா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து சட்டையை பிடிச்சி அவங்களை வந்து கேள்வி கேட்கணும். அப்படி வந்து மக்கள் வந்து கேள்வி கேட்டா மட்டும்தான் இந்த நிலையெல்லாம் மாறும். வீட்டுல ஒருத்தர் வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து உறுப்பினரா வந்து இணைங்க. இந்த புரட்சிகர இளைஞர் படையில வந்து இணைச்சு நீங்க வந்து அரசியல் பணியாற்றணும். கட்டாயம் ஒரு ஒருத்தரும் நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்த சொல்லி முப்பது பேரையாவது நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துல வந்து வாக்கு செலுத்த வைங்க. அப்ப அப்படி செய்ய வச்சா மட்டும்தான் அரசியல் அப்படிங்கிறது மாறும். மாற்றம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இருக்கு. வேற எந்த அரசியல் கட்சியுமே இதை பத்தி பேச மாட்டாங்க. ஆஹ் நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பேச மாட்டாங்க, இந்த மண்ணை பத்தின பிரச்சனைகளை பேச மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பேசும். இப்ப இந்த பகுதியில வந்து என்ன அப்படின்னா, நீங்க வந்து திமுகவுக்கு வாக்கு செலுத்தினா அது வந்து கமிஷனுக்காக செலுத்துற மாதிரி தான், பணத்தை கொடுத்தா வாக்கு வாங்கணும்னு தெரியும். அதிமுகவுக்கு வாக்கு செலுத்தினா பணத்துக்காக தான் செலுத்த வேண்டியதா இருக்கும். இப்ப bjp வராங்கன்னா அவங்களும் பணத்தை கொடுத்துதான் வாக்கை வந்து அறுவடை பண்ணுவாங்க. அப்ப மக்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு அரசியல்னா என்ன, மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தணும்.